வந்தே மாதரம். தெளிவு பெற்ற மதியினாய் வா வா வா, சிறுமை கண்டு பொங்குவாய் வா வா வா, எளிமை கண்டு ரங்குவாய் வா வா வா, ஏறு போல் நடையினாய் வா வா வா. மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். இன்றைய காணொளி வாயிலாக நாம் நினைத்து பார்க்க போகும் தேசபக்தர்கள் பூசை ஐயா, கந்தசாமி ஐயா, காளியண்ணன் ஐயா, வல்லத்தரசு ஐயா ஆகும். பூசை ஐயாவை இந்த தேசத்திற்கு வழங்கிய மண் தூத்துக்குடி கழுகுமலை ஆகும். மே 24 இவரின் நினைவு தினமாகும். இவர் கதர் இயக்கம், தீண்டாமை ஒழிப்பு இயக்கம், பூமிதான இயக்கம், கோவில் நுழைவு போராட்ட இயக்கம் ஆகியவற்றில் பங்கேற்றிருக்கிறார். கழுகுமலை முருகன் கோவில் நுழைவு போராட்ட இயக்கத்தில் இவர் பங்கு பெற்றிருக்கிறார். கந்தசாமி ஐயாவை இந்த தேசத்திற்கு வழங்கிய மண் கரூர் ஆகும். மே 28 இவரின் நினைவு தினமாகும். நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் தொடங்கிய இந்திய தேசிய இராணுவத்தில் பணியாற்றியிருக்கிறார். வெள்ளையர்களுக்கு எதிரான யுத்தத்தில் பங்கு பெற்று 10 மாதங்கள் சிறை தண்டனையும் இவர் பெற்றிருக்கிறார். காளியண்ணன் ஐயாவை இந்த தேசத்திற்கு வழங்கிய மண் நாமக்கல் அக்கரைப்பட்டியாகும். இவர் வெள்ளையனே வெளியேறு இயக்க போராட்டத்தில் பங்கு பெற்றிருக்கிறார். ஜமீன்தார் ஒழிப்பு முறை போராட்டத்திலும் இவர் பங்கு பெற்றிருக்கிறார். இவர் ஜமீன்தார் குடும்பத்தை சேர்ந்தவராவார். ஜமீன்தார் முறையானது முடிவுக்கு வந்தபொழுது இவர் தனது 1000 ஏக்கர் நிலத்தினை தானமாக வழங்கியிருக்கிறார். வல்லத்தரசு ஐயாவை இந்த தேசத்திற்கு வழங்கிய மண் புதுக்கோட்டையாகும். ஜூன் 2 இவர் அவதரித்த தினமாகும். இவர் தேசியவாதியாக, சமூக சீர்திருத்தவாதியாக, வழக்கறிஞராக பயணித்திருக்கிறார். வெள்ளையனே வெளியேறு இயக்க போராட்டத்தில் பங்கு பெற்றிருக்கிறார். வெள்ளையனே வெளியேறு இயக்க போராட்டத்தில் பெரும் மக்கள் படையை திரட்டி கொண்டு ராமநாதபுரம் திருமயம் சிறைச்சாலையை இவர் தாக்கியிருக்கிறார். அதற்காக 2.5 ஆண்டுகள் சிறை தண்டனையும் பெற்றிருக்கிறார். நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இவர் பணியாற்றியிருக்கிறார். நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றிய காலத்தில் மாநிலங்கள் மொழி வாரியாக பிரிக்கப்பட்ட பொழுது மதராஸ் மாநிலத்தினை தமிழ்நாடு என்று பெயர் சூட்டுமாறு கோரிக்கையும் இவர் வைத்திருக்கிறார். இவர்களை போன்ற எண்ணிலடங்காத தேசபக்தர்களின் புகழானது இம்மண்ணில் என்றென்றும் ஓங்கி ஒலித்து கொண்டே இருக்கட்டும். தேசியமும் தெய்வீகமும் இம்மண்ணில் என்றென்றும் பட்டொளி வீசி பறந்து கொண்டே இருக்கட்டும். ஓம் ஜெய்ஹிந்த்.